ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு நல்லா காரசாரமான தக்காளி ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது நம்ம ஜுரம், அது உடம்பு சரியில்லாதப்ப நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி rasam வச்சு சாப்பிட்றப்ப நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து டைஜஷன் ஆகிடும். சரி வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு மூணு தக்காளி எடுத்துருக்கேன். தக்காளியை நல்லா நம்ம இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துட்டு அதில் புளி வந்து நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். புளி நல்லா வடிகட்டிட்டு நம்ம இப்போ மிளகு சீரகம்லாம் இடிச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கலாம். இது நல்லா நம்ம இடிச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி இடித்து செய்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் rasam. ஸோ நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்து இடிச்சுக்கலாம். ஸோ இது நல்லா இடிச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த தக்காளி புளியில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது போட்டுட்டு இதை நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ நம்ம வச்சிருக்க ரசத்தை ஊற்றி இது லைட்டாக கொதி வரப்ப நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா இந்த மாதிரி பாயில் ஆன அப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான rasam வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.